முதல்ல ரிஷப ராசி. இந்த காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ராசி அம்சம் இது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க குரு பகவான் ஜூன் வரைக்கும் பயணிக்கிறார். இப்போ ரெண்டு விதமாக நாளாக பார்த்தோம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் நடந்துடும். பத்திரிக்கை அடித்து அடிக்காமல், கூப்பிட்டு கூப்பிடாமல், சொந்த பந்தத்துக்கு சொல்லி சொல்லாமல் நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், என்னதான் இருந்தாலும் பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசியை பாங்க, அவர் எட்டாம் அதிபதி. இந்த ரிஷப ராசிக்காரங்க மேரேஜ் பா நடக்கும் காலகட்டத்தில் அடுத்த வருஷம் ஹெல்த் வைஸ் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி வேணா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்காரங்க கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது கவனம். இப்போ இந்த ராசிக்கு சார் ஆல்ரெடி லோன் இருக்குது, என்ன பண்ணலாம்? கடன் வாங்காதீங்க. லோன் இருந்துட்டால் கடனை அடைக்க ஒரு ப அதாவது கடனை குறைக்க இன்னொரு பேங்க்கில் மாற்றி வச்சா லோன் குறையும்பாங்க. அந்த மாதிரி குறைக்க பாருங்கள். ஒரு சில அசட்டை. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் என்னென்ன நல்ல பலன்கள் கொடுக்க போகுது, அப்போ நல்ல பலன்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படி தெள்ள தெளிவாக முழு வருட அனலைசஸ். ஒரு சில மாதங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லுவோம், அதையும் பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வீடியோஸில் போடும்போது இதை இன்க்ளூட் பண்ணி பதில் கொடுத்துட்ருக்கோம். Thank you. முதல்ல ரிஷப ராசி. இந்த காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ராசி அம்சம் இது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க குரு பகவான் ஜூன் வரைக்கும் பயணிக்கிறார். இப்போ ரெண்டு விதமாக பிரிச்சுக்கணும். ஜூன் ரெண்டு வரைக்கும் ஒரு பலனும், ஜூன் மூணுக்கு வேறு பல பலன் மாறும். நம்ம ராகுக்கு எது பரிகாரம் எடுத்துக்க தேவையில்லை. டிஸ் பயிற்சி ஏன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த இயர் ரெண்டு வரைக்கும் ஆயிடுது. அப்போ மேஜர் பிளானட்டாக குரு, மற்ற உபரி பிளானட் தான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க போக சூழ்நிலை. இப்போ ஜூன் வரைக்கும் ஃபஸ்ட்டு பேசுவோம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க குரு பொருளாதார உயர்வை வலுவாக தர சூழ்நிலையில் இருக்கார். இப்போ பணம், சொத்து, லாபங்கள் அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம். குறிப்பாக ஜனவரிலேருந்து ரொம்ப ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே ரொம்ப வேகமாக பண்ணணும். உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய லெவலில் போகலாம். நிறைய பேர் ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங் ட்ரேடிங்னு பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்த்தா தான் இந்த இன்ட்ரா டே அப்படின்னு கேட்பாங்க, அது பார்க்கணும். அதை தவிர மற்ற அம்சங்கள் நிறைய சிறப்பாக இருக்கிற ஜாஸ்தி. இந்த ராசிக்கு பொதுவாக முதலீடு உண்டு. சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் ஜெயிக்கிற ராசி இந்த ராசிங்க. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாத ராசி இதுதான். கடனை தவிர்த்தால் இந்த ஜாதகம் ஜெயிச்சிடும். சிறு சேமிப்பே இந்த நான் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னா, இந்த இடிஎஃப், இந்த சின்ன சின்னதாக இருக்கும், நிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கலாம், பேங்க் நிஃப்டி, ஃபார்மா நிஃப்டி, இது மாதிரி கையில் காசு கிடைக்கும் போல் இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி போடுவாங்க. அதிகபட்சம் நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ஒன்றுன்னா வாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கும். அந்த பணத்தை தொடாதீங்க, சேர்த்துட்டே வாங்க, இது ஜெயிக்கும். ஆர்டின்னு சொல்லலாம், மாதம் மாதம் ஒரு ஆர்டி இந்த மாதிரி போடலாம். இதே இது ஷேர் மார்க்கெட்டில் சிப்புன்னு அந்த மாதிரி போட்டாலும் ஜெயிச்சிடும். சிறுக சிறுக சேர்க்கிறது அதிகமாகும். சீட்டு வகைகள் பொருளாதாரம், ஏன்னா அந்த ராசி பொருளாதார ராசி, சிறு சேமிப்பு சீட்டு வகைகள் ஒவ்வொரு கிராமத்தில் சீட்டு போடுவாங்க. சீட்டு வகையில் லாபம், இந்த மாதிரி லாபமாக இருக்குது. இந்த ராசி எதில் கவனமாக இருக்குன்னா, இந்த எல்லாமே இந்த ஜூன் இடம், வீடு சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்டதில் கவனம். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் இழுபறி ஆயிரும். இருக்கா இல்லையா, வாங்கலாமா வேண்டாமா, வாங்கினா எல்லாம் ஃபாரின் இதாக இருக்கும். பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் வாங்கும் சொத்து நல்லகராக இருக்கும். உள்ளூரில் வாங்குகிற சொத்து பிரச்சனையில் இருக்கும். அப்போ சொத்து எங்கே வாங்குறீங்க? பிறந்த ஊரா அப்புறம் வெளியூரா? மனைவி பேரில் வாங்க சொல்லக்கூடிய சொத்து நிறைய பேர்த்துக்கு ஆணாக இருந்தால் மனைவி பேரில், பெண்ணாக இருந்தால் கணவன் பேரில் மாற்றிடணும்னு அட்லீஸ்ட் டையப்பாவது போடணும். சொத்து வாங்கும்போது பார்க்கும்போது தெரியும் இந்த இடம் உங்களுக்கு அமையுமா அமையாதா, இடம் எப்படி இருக்கும், எந்த தலவாசல் உங்களுக்கு செட் ஆகும், இது வரைக்கும் பார்க்கலாம். ரைட். வேலை எப்படிங்க இருக்கும்? வேலையில் தாங்க யோகம். உங்கள் ராசிக்கு வேலையை சம்மந்தப்பட்டதில் அடுத்தடுத்த படிநிலைக்கு போக உண்டு. ப்ரொமோஷன் எல்லாமே இந்த ஜூன் ரெண்டு வரைக்கும் ட்ரை பண்ணிக்கங்க. ஜூன் ரெண்டுக்கு மேலே இருப்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், புது மாற்றங்கள் வேண்டாம். ஜூன் ரெண்டுக்குள்ளே ப்ரொமோஷன் வந்துடும், சம்பள உயர்வு வந்துடும், வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை, இப்போ நிறைய பேர் வேலை மாறுதலுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒன்றை விட்டு விட்டு இன்னொரு வேலையை மாறுகின்ற அம்சம் இந்த ராசிக்கு இல்லை. பொறுமையாக தான் மாறணும். ஒரு சிலருக்கு அதே இடத்துல இருங்கன்னு சொல்லுவோம். சரி, கவர்மெண்ட் ஜாப் ப்ராசஸ் இருக்கா இல்லையா? நிச்சயமாக அரசு அரசாங்க அமைப்புடைய இதில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. திருமணம் திருமணம் அப்படிங்கிற பார்க்கும்போது ஜூனுக்கு மேலேங்க திருமண யோகம். திருமணம் நிச்சயமாக இருக்கும். திடு திடு திடுன்னு நடக்கும். தன்னால் பார்த்தோம் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் நடந்துடும். பத்திரிக்கை அடித்து அடிக்காமல், கூப்பிட்டு கூப்பிடாமல், சொந்த பந்தத்துக்கு சொல்லி சொல்லாமல் நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், என்னதான் இருந்தாலும் பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசியை பாங்க, அவர் எட்டாம் அதிபதி. இந்த ரிஷப ராசிக்காரங்க மேரேஜ் பா நடக்கும் காலகட்டத்தில் அடுத்த வருஷத்தில் சிறு சொந்த பந்தத்தில் சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். இருந்தாலும் திருமணம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யங்கள் பொதுவாக சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே நான் மாசி மாதத்துலேயும் ஆவணி மாதத்துலேயும் நான் வரனை போ இது போடவே இல்லை. அடுத்த வருஷத்தில் நான் அதே மாதிரி மா மாசி மாதம் வருகின்ற மாசி மாதத்துலேயும் ஜனவரிக்கு மேலே வருகிற மாசி மாதம் ஆவணி மாதம் திருமணம் சம்மந்தப்பட்ட முக்கிய நிகழ்வுகள் வேண்டாம். அது கவனமாக கையாள வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. ரைட். இந்த ராசிக்கு எதுங்க யோகம்? எப்போங்க ஜெயிப்பேன்? நீங்கள் ஜெயிக்க பிறந்த உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்த தொழிலில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்ருப்பாரு. தொழில் சம் பத பத்தாம் ஒன்பது பத்துக்குரிய பதினொன்றில் தர்ம கர்மாதிபதி யோகமும் உண்டு.
பத்து பதினொன்று லாபாதிபதி உண்டு. தொழிலில் எவ்வளோ வேணால் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். கூட்டாக தனித்தா அது ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு சிலருக்கு டெம்பரவரி கூட்டுன்னு சொல்லுவோம். அப்போ கோச்சார ரீதியாக இருக்கும்போது டெம்பரவரிங்க ஒரு ஒன் இயர் டூ இயர் மட்டும் பாருங்கள், அப்புறம் வேண்டாம். ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக இல்லை நீங்கள் சைலண்ட் பார்ட்னராக பண்ணுங்கள். அப்போ இது எதில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த பார்க்கணும். ஒரு சிலர் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் இல்லை, சரி அப்போ உங்கள் பா உங்களை உங்கள் கணவனோ மனைவியோ அவங்க பேரில் போட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ ஏன் பேர் போடும்போது சைனிங் அத்தாரிட்டி தாங்க ஜாதகம் வேலை செய்யுது. ஒரு வீடு வாங்கும்போது இப்படி தான் பார்க்கணும். ரைட். ஹெல்த் வைஸ் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி வேணால் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்காரங்க கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது கவனம். நிறைய வயசானவங்களுக்கு ஹார்ட்டில் சின்ன ஒரு வேரியேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு நிறையா பேர்த்துக்கு சில காலமாக பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட்டோட ஐட்டம் நிறைய சாப்பிட்ருப்பாங்க. அந்த ராசிக்கு வந்தோடனே சொல்கிறக்கூடிய அம்சம் பொது பொது பலனாக ஃபுட்டோட அளவு, சுகர், கொலஸ்ட்ரால் அளவு கவனமாக இருக்கணும். இந்த ராசிக்கு இது ஹெல்த் வைஸ் கவனிக்கணும். கால் மூட்டு சம்மந்தப்பட்ட நிறைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் பண்ணலாமா வேணாமா, இந்த வயசானவங்க குழம்பிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பார்க்கணும். சின்ன ஒரு பிளாக் இருக்குது, பைபாஸ் பண்ணலாமா வேண்டாமா, நான் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு ஒரு சிலர் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடலாம். இதை விட இந்த ராசிக்கு எல்லாம் பொருளாதார ரீதியாக எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் மருத்துவ ரீதியாக இது இந்த மாதிரி தான் வந்திருக்குது. சரி, ரைட். இப்போ மாணவர்களுக்கு மாணவர்கள் நிறைய பேர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்க அமைப்புகள் உண்டு. தொலைதூரம் சென்ற பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வீட்டில் உட்காந்து படித்தா படிக்கல. இது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், வேறு ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கு. புது மொழி கற்க இந்த ராசி சூப்பராக இருக்கும். இந்த ராசிக்கு கலைத்துறையில் மியூசிக்கு, சினிமா, டிஜிட்டல் சம்மந்தப்பட்டது, க்ரியேட்டிவிட்டி ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். ரிஷபத்துக்கு சொல்லவா வேணும், ஆடலும் பாடலும் கலை எல்லாமே நல்லா இருக்கிற காலகட்டம். இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம் நாலாம் இடம், நாலாம் இடம் தாய் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். இங்கே தான் தாய் தந்தையரின் உடல்நிலைகள் சின்ன சின்ன மாறுபாடு உண்டு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடு உண்டு. அப்போ கவனிக்கணும், கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஜாதக அமைப்பாக இருக்கிறது. பேரண்ட்ஸோட சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அதுவும் குறிப்பாக அந்த தசமி திதி பிறந்தவங்க, இந்த ரிஷப ராசியில் பிறந்த தசமி திதியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ரைட். இப்போ எதை சார் நான் வேகப்படுத்தலாம்? ஒரு கடவுள் வழிபாடு ஃபஸ்ட்டு உண்டு. இது எதுக்குன்னா எந்த தொந்தரவும் வராமல் இருக்க, எந்த தொந்தரவு வந்தாலும் மீண்டு வரேன். சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு மிகுந்த ஆப்ஷன், ஃபஸ்ட் ஆப்ஷனுங்க. ரெண்டாவது உங்களுக்கு பெருமாள் அம்சம், பெருமாள் வழிபாடு குழந்தை வடிவத்தில் இருந்தால் இன்னும் சிறப்பு. கிருஷ்ணர் பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறது சுயம்பர பார்வதி மந்திரம், சுயம்பர நித்தியகலா மந்திரம்னு இருக்குது. அதுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக இருக்கும். இந்த ராசிக்கே பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடோ திருச்செந்தூரில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கொடுப்பாங்க. அது இந்த ராசியோட தத்துவத்தில். நான் ஒரு சில மங்கள விநாயகர், மங்கள அமைப்பில் மங்கள சனீஸ்வரர் அது பார்க்கணும். அவங்களோட மங்களன் பெயர் கொண்ட அம்சம் எல்லாமே இந்த ராசிக்கு திருமணத்தை கொடுக்க வல்லது. ரைட். இப்போ இந்த ராசிக்கு சார் ஆல்ரெடி லோன் இருக்குது, என்ன பண்ணலாம்? கடன் வாங்காதீங்க. லோன் இருந்துட்டால் கடனை அடைக்க ஒரு ப அதாவது கடனை குறைக்க இன்னொரு பேங்க்கில் மாற்றி வச்சா லோன் குறையும்பாங்க, அந்த மாதிரி குறைக்க பாருங்கள். ஒரு சில அசட்டை, அதாவது நகையோ ஏதோ ஒன்று கொடுத்து கடனை குறைக்கணும். அப்போ கடன் இல்லாமல் இருக்கிற ரிஷபமெல்லாம் ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. கடனில் பற்ற ரிஷபம் அப்படியே கதிகழிந்து அடுத்த ஸ்டெப்பு போகாமல் தடை ஏற்பட்டுரும். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் அதிபதி ஒன்றா இருக்கு. கடன் இருந்தால் இந்த லக்னம் ஆக்டிவேட் ஆகாமல் போயிடும், பதட்டப்பட்டுரும். அதனால் இந்த ராசி என்றைக்கு இருந்தாலும் ஒரு மீடியா, இன்ஸ்டாகிராமு, you Facebook இதில் சைன் பண்ணக்கூடிய ராசி தான். உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் தொழில் லெவல் பெரிய லெவலில் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலமே டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு கொண்டு வளர்ச்சி வெற்றி உங்களுக்கு தேடி வரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.